கரூர் மாவட்டம் குளித்தலையில் பள்ளிவாசல் தெருவில் இரண்டு கூரை வீடுகள் எரிந்து சிலிண்டர் வெடித்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தர்மராஜன். வணக்கம் தர்மராஜன், இந்த தீ விபத்தால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன? தீ முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
நிச்சயமாக கரூர் மாவட்டம் குளித்தலையில் மசூதி அருகே பள்ளிவாசல் தெருவில் வசித்து வருபவர் எண்பது வயதுடைய மூதாட்டி ஜெகதாம்பாள். இவர் வீட்டின் பின்புறம் இன்று மதியம் குப்பையில் யாரோ வைக்கப்பட்ட தீயில் இருந்து அருகில் இருந்த ஜெகதாம்பாள் கூரை வீட்டில் தீப்பிடித்து எரிந்து வீட்டில் இருந்த சிலிண்டரில் தீப்பற்றி திடீரென பலத்த சத்தத்துடன் வெடித்ததில் அருகில் தனியாக வசித்து வரும் அகிலாம்பாள் என்பவரின் கூரை வீடும் தீப்பற்றி கொழுந்து விட்டு எரிய தொடங்கியது. வீட்டில் இருந்த மின்கம்பியிலும் தீப்பிடித்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இரண்டு வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களும் முற்றிலும் எரிந்து நாசமானது. அந்த நேரத்தில் இரண்டு வீட்டிலும் யாரும் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. சிலிண்டர் வெடித்து சிதறிய போது அங்கிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள மற்றொரு கூரை வீட்டில் தீப்பொறி விழுந்து லேசாக எரியும் போதே அந்த வீட்டில் இருந்தோர் தீயை தாங்களாகவே தண்ணீர் ஊற்றி அணைத்து விட்டனர். மேலும் இரண்டு கூரை வீடுகளில் எரிந்து கொண்டிருக்கும் வீட்டின் அருகே மேல் மாடியில் தண்ணீர் தொட்டியிலிருந்து குழாய் மூலம் தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்கும் வேளையில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குளித்தலை தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கொழுந்துவிட்டு எரியும் தீயில் தண்ணீர் பீச்சி அடித்ததால் அங்கு பெரும் புகை மூட்டம் ஏற்பட்டது. அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் புகை மூட்டத்தால் அவதிப்பட்டு அங்கிருந்து அனைவரும் கலைந்து சென்றனர். மேலும் இச்சம்பவம் குறித்து குளித்தலை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். குளித்தலை பேருந்து நிலையம் அருகே பள்ளிவாசல் தெருவில் கூரை வீடுகள் தீப்பிடித்து சிலிண்டர் வெடித்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தர்மராஜன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.